அதான் மேல வர மாட்டீங்களே. இவ்வளவு டான்ஸ் பண்ணி எல்லாம் வேஸ்ட் தான். சும்மா ஏன் வெட்டி பந்தம் பண்றீங்க?
விடுங்க மாஸ்டர், நீங்க என்ன பண்ணாலும் கைக்கு வராது.
கம்னுரா பேக்கு. எனக்கு எதுக்குடா இங்க இருந்து வரணும்? எங்க இருந்து வருதுன்னு இப்போ பாரு. மனம்போல் தீனம் ஜமாய் நாயர் சாயா என்ஜாய். என்னடா வித்த காட்டினா வேடிக்கை பாக்குறீங்களா? போய் வேலை பாரு, போ, எல்லாம் போய் வேலையை பாரு. கேட்ச் it. கண்டமான பைக்ல கரெக்டா இருக்கிறது நம்பர் பிளேட் மட்டும் தான், ஒழுங்கா தொட.
வணக்கம் மாஸ்டர்.
வா சிட்டிசன்.
நான் வேலைக்கு போறேன் மாஸ்டர்.
பாத்தீங்களாடா, இவன் பின்ன என்னோட தளபதி. போடா போய் வேலையை பாரு.
சரிங்க மாஸ்டர்.
போ. இவனை மாதிரி இருங்கடா. பாத்தீங்களா, வந்த உடனே டியூட்டிக்கு போயிட்டான். உங்களை மாதிரி காப்பி டீ குடிச்சு டைம் வேஸ்ட் பண்ணலடா. இவன் நல்ல குடிமகனா இருக்கிறனால தான் இவனுக்கு சிட்டிசன் பேர் வச்சேன். சின்சியர் ஒர்க்கர்டா அவன். டே போல்ட்டு, நட்டு எங்கடா?
நம்ம நடராஜ் தானே கேக்குறீங்க, அதோ இருக்கான் பாருங்க.
அடப்பாவி, டேய் காருக்கு பெயிண்ட் அடிக்க சொன்னா கார் ஓனருக்கு அடிச்சிட்டியடா. இங்க பாருடா, 1.5 லிட்டர் ஃபேண்டா பாட்டில் மாதிரி ஆக்கி விட்டியடா கிறுக்கா. டேய் வாடா MBA. என்னம்மா ஃப்ரெண்டு, எப்படி இருக்கிற? ஏன்டா டல்லா இருக்கிற? தலையில வர காயமா இருக்குது, ஏதாவது பிரச்சனையாடா?
ஒன்றும் இல்லடா.
டேய் உனக்கு பணம் ஏதாவது வேணும்னா சொல்றா. பின்ன
காலையில் இன்டர்வியூக்கு போயிருந்தேன், பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன்.
மிஸ் பண்ணிட்டியா?
பஸ்ஸை மிஸ் பண்ணதுனால என்னால் இன்டர்வியூக்கு போக முடியலடா.
அடப்பாவி, பஸ்ஸை மிஸ் பண்ண என்னடா, ஒரு ஆட்டோ பிடிச்சி போக வேண்டியதானே? இல்லை யார்ட்டையாவது லிஃப்ட் கேட்டு போக வேண்டியதானே?
அப்போ தான் ஒருத்தன் என் பர்ஸை அடிச்சிட்டான்டா.
ஐயோ,
அவனை துரத்த போய் தான் இப்படி அடிபட்டுச்சு.
காலி பர்சன் தெரியாம அடிச்சிட்டான் போல இருக்கு. சரி, அடுத்து என்ன செய்யறதா உத்தேசம்?
தெரிலடா.
ஏண்டா இன்டர்வியூ மிஸ் பண்ணா லைஃபே மிஸ் பண்ணதா ஃபீல் பண்ணாதடா. 3 வேளை சாப்பாடு, தங்குறதுக்கு இடம், நிதானமான சம்பளம், ஒரு வேலை இருக்கு, ஒத்துக்கிறியா?
எங்கடா?
வண்டலூர்ல புலிக்கு.
ஏய்
<laughs> சும்மா ஜாலிக்கு சொன்னடா. நம்ம ஷெட்லயே உனக்கு ஒரு வேலை போட்டு தரேன். இதை விட ஒரு வண்டலூர் அட்மாஸ்பியர் தேவைப்படுது. Hi boys, come on, please come meet my staff.
Master.
This is mister Bolt, mister Nut,
hello.
வணக்கம் வாத்தியார்.
Jackie Shroff.
Hello.
Hello.
Hi.
This is mister Waltube.
Hi
Hi.
வேலைக்கு சேர்ந்துக்கிறியா?
ஓகேடா.
மாஸ்டர், நல்ல ராசியான ஆளா இருந்தா பார்த்து சரிங்க மாஸ்டர்.
டேய், எப்ப இவன் நம்ம யூனிட்ல ஜாயின் பண்ணானோ அப்பவே அவன் ராசி சூப்பர் ராசிடா. எட்ரா அந்த நேஷனல் ட்ரிங்க், அட்ரா கல்புகளை.
Hey boys, வண்டி ஓனர் சம்சாரத்துக்கு ஆஸ்பத்திரியில டெலிவரியா, அதனால வண்டியை டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன மாஸ்டர்?
கேப்ல கிரீஸ் தடவிராதீங்கடா.
Okay okay master.
நானும் வரேன்டா.
டேய் இங்க வேலை இருக்கேடா.
இல்ல எனக்கு போர் அடிக்குது, நானும் வரேன்.
சரி வா, ஆனா எனக்கு நீ தான் டிரைவர், ஓகேயா?
ஓகே.
ஒரு நிமிஷம் டெனன்ட் அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன்.
டெனண்டா?
மிஸ்டர் பெக்கர் வெளிய வாங்க. 3 மாசம் முடிஞ்சு போச்சு. Okay bye.
என்னையா திடீர்னு போக சொல்றீங்க?
என்ன பண்றது, 3 மாசமா வண்டி சும்மா நினைச்சு உங்களுக்கு வாடகைக்கு விட்டேன். இப்ப வண்டியை டெலிவரி கேக்குறாங்களே, வேணா ஒண்ணு பண்றீங்களா? அந்த அம்பாஸ்டர் ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? டிக்கி தான் பாத்ரூம், பால் காய்ச்சிக்கிறீங்களா?
காய்ச்சறேன் சார்.
பட் அதே கண்டிஷன் தான், 300 ரூபா வாடகை, 3000 ரூபா அட்வான்ஸ். அதே maintain பண்ணிக்கிறீங்களா?
Okay sir, Okay.
Okay see you bye, அப்புறம் பார்க்கலாம்.
என்னடா அதெல்லாம்?
கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
ஓகேடா. ஏய் 12B 12B டா.
எங்கடா எங்கடா
ஏய் 12B ஏய் 12B டா.
ஐயோ டேய், நீ ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுறா, அங்கெல்லாம் பார்க்காதடா.
ஏய் அவள பாருடா. டேய் அவள பாருடா.
அவளை பார்த்தா இடிச்சுடா.
டேய்
ஐயோ டேய் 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 சக்தி, சொன்னா கேளுடா, ஓடாதடா. அடா பாவி, எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஆகுது. ஐயோ லைட்டை வேற உடைச்சிட்டானே, ஃபிகரை பார்த்த உடனே ஃப்ரெண்டை கட் பண்றானே, எஸ்கேப் ஆயிரலாமா? ஆஹா, வண்டி ஓனர் அர்னால்டு அண்ணன் மாதிரி இருக்கிறானே, செம பாடியா இருக்கிறாயா.
Hey you You idiot, is full of ass.
present sir.
என் காரை டேமேஜ் பண்ணிட்டேன் மேன். நஷ்ட ஈடு கொடு மேன்.
என்ன நஷ்ட ஈடு? இது ஒரு வண்டியா? இதுக்கு நஷ்ட ஈடா? முதலாம் உலக போர்ல கண்டமான இரும்பு இது. இதுல நெரலக்ஸ் பெயிண்ட் அடிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிற. நெஞ்சில கை வச்சு சொல்லியா, உள்ள இன்ஜின் இருக்காயா? பெடல் போட்டு தானே ஓட்டிட்டு இருக்கிற நீ.
இன்சல்ட்.
என்ன இன்சல்ட்? என் ஹெட்லைட்டை உடைச்சிட்டியா நீ? நீ தான் எனக்கு 600 ரூபாய் நஷ்ட ஈடு தரணும். நஷ்ட ஈடு.
Okay, I'll see in the court.
No, I will see you in the court. வாயா, பெரிய கௌரவம். ஐயோ இப்ப என்ன பண்றது? கார்பரேஷன் கொசு மருந்து அடிக்கிற வண்டி எல்லாம் ரீமாடல் பண்ணி ஓட்டுறார்களே.
போதும் போதும் வீட்டு வேலையெல்லாம் அப்படியே போட்டு வர வேண்டியதா.
எவ்வளவு நேரம் ஆச்சு?
குழந்தைங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னா.
டேய் நட்டு, மாட்டிட்டியாடா?
மாட்ட மாட்டேங்குது.
எப்ப டிங்கரிங் பார்க்க போற?
பட்டி பார்த்ததும் பார்க்க வேண்டியதுதான்.
பட்டி பார்க்க முன்னாடி உன் பாடி ஒரு வாட்டி தட்டி பாத்துக்கடா.
மாஸ்டர்.
பின்ன என்னடா இந்த பீடிக்கு அந்த பாடிக்கு ஒர்க் அவுட் ஆகுமாடா? எவ்வளவு நாளா இந்த மேட்டர் ஓடுது?
வாட்டர் வரும்போதெல்லாம் இந்த மேட்ரு மாஸ்டர்.
என்னடா நட்டு உளர்ற? என்ன
மெட்ரோ வாட்டர் வரும்போதெல்லாம் அது வரும். அது வரும்போது எங்களுக்குள்ள ஒரு இது வரும் மாஸ்டர்.
ஓஹோ, அப்ப சம்மர்ல வாட்டரே வராதே, அப்ப என்ன பண்ணுவ?
மாஸ்டர் கிண்டல் பண்ணாதீங்க மாஸ்டர்.
ஐயா.
என் காதல் தெய்வீகமான காதல் மாஸ்டர்.
ஐசி, நீ என்ன படிச்சிருக்கிற?
எட்டாவது ஃபெயில் மாஸ்டர்.
அவங்க அடடா, என்ன ஒரு மேதைங்கடா நீங்க.
அஞ்சாவது நிறுத்திட்டாங்க மாஸ்டர்.
நீங்க வாழ்க்கையில என்னமா என்னமோ யூனிவர்சிட்டியில கோல்டு மெடல் வாங்கின மாதிரி பீத்திக்கிற.
மாஸ்டர் எங்கள் காதல் அலை ஓயாது.
என்ன?
அலைகள் ஓயதில்லை கார்த்திக் ராதா மாதிரி நாங்கள் ஒன்று சேருவோம் மாஸ்டர்.
எது எது? இந்த ரெண்டு பேரும் கை கோர்த்துக்கிட்டு கடற்கரையில லாங் ஷாட்ல அப்படியே நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ
Film by Bharathi Raja
அப்படின்னு டைட்டில் போட்டு முடிப்பாங்களே, அதுவா?
அதே தான் மாஸ்டர், அதே தான்.
அட கிறுக்கா, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பட்ட கஷ்டத்தை எல்லாம் பாரதி ராஜா காட்டாம விட்டுட்டாரா. சிட்டிசன் சிட்டிசன் எங்க இருக்கான்? ஆடா டா டா காலை கூட ஆட்டாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்டா. இவன் தான்டா என்னுடைய உண்மையான சிஷ்யன். இவன் மாதிரி ரெண்டு பேர் வேணாண்டா, இவன் ஒருத்த போதும். நான் எங்கேயோ போறேன்டா, பார்க்காதீங்கடா, வேலையை பாருங்கடா. கேப்ல ஆப்படிக்கிற பசங்க வேலையை பாரு. டேய் சக்தி, இன்னைக்கு உங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி ஊருக்கு அனுப்புன்னு சொன்னேடா.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா?
ஆமாடா.
ஓ ஷிட்.
டேய் காசு வச்சிருக்கியாடா? உன்கிட்ட எப்படிடா இருக்கும்? இந்தா பத்திரமா அனுப்பிச்சு வா.
Thanks டா.
இதே ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தான். இது பேரிச்சம்பளக்காரனே வேண்டாம்னு ரிட்டர்ன் பண்ணி இரும்பாச்சே.
ஹேய், என்ன ஓவர் மப்பா?
அதையும் கேக்குற கர்மம்.
டேய் கேங்குகளா, எங்கடா போயிருந்தீங்க எல்லாரும்? வேற எங்கேயா போய் வேலைக்கு சேர்ந்துட்டீங்களா?
டேய் சும்மா டீ குடிக்க போனோம்டா.
சரி, தா பேங்க் லோன் அப்ளிகேஷன். நீ கவலைப்படாத, ஆள்லாம் செட் பண்ணிட்டேன். நீ ஃபில்லப் பண்ணி கையெழுத்து போட்டா போதும். நீ எங்க ஃபில்லப் பண்ண போற? கையெழுத்து மட்டும் போட்டு போய் மற்றதை நான் பாத்துக்கிறேன்.
டேய் thanks. Thank you. Thank you very much.
டேய் என்னடா சர்க்கஸ்ல சேர போறியா? வளைஞ்சு வளைஞ்சு வித்த காட்டிக்கிட்டு இருக்க நீ. ஏன்டா நான் லோன் அலைஞ்சு லோன் அப்ளிகேஷன் வாங்கி கொண்டாந்து கொடுத்தா அதான் அந்த பொண்ணு காலில் போட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா நீங்க?
இல்ல,
அந்த குண்டு சின்ன உன் குலதெய்வமா? அது காலில் வச்சு உன் கண்ணில் ஊத்திக்கிறதுக்கு. போய் அதை எடுத்துட்டு வாடா. போடா போடா. என்னடா வேடிக்கை?
ஏய் குடு குடு, சீக்கிரம் ரெடி பண்ணலாம்.
டேய் டேய், இதான்டா நல்ல சான்ஸ். இன்னைக்கு மாத்திரம் நீ மிஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, இனிமேல் சான்ஸே கிடைக்காது.
ஏய் எல்லாருமா சேர்ந்து அவனை டென்ஷன் பண்ணாங்கடா, அவனை கொஞ்சம் ரிலாக்ஸ்டா விடுங்க.
நான் அனுபவஸ்தன் சொல்ல நல்லா கேளு, எதுக்கும் பயப்படாத, தைரியமா போய் கேளு. ஒன்னு எஸ்ன்னு சொல்ல போறான், இல்ல சீன்னு சொல்ல போறான்.
டேய் அதுக்கு இல்லடா, ஒருவேளை நான் நினைக்கிற தப்பா போய் நோ சொல்லிட்டானா தூரத்துல இருந்து பாக்குற அந்த சின்ன சந்தோஷமும் போயிடும்ல.
அப்போ கடைசி வரைக்கும் வண்டியை ஷோரூம்ல வச்சு அழகு பார்க்க போறியா? டெலிவரி எடுக்கிற ஐடியாவே கிடையாதா?
அண்ணாத்தே ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் அண்ணாத்தே.
ஏச்சி போ.
உன்னை நீ கேக்குறியா இல்ல நான் கேட்கவா?
ஏய்
எல்லாம் உன் மேட்டர் தான் அண்ணாத்தே.
ஏய் எல்லாருமா சேர்ந்து அவனை குழப்பிட்டு இருக்காதீங்க, புரியுதா? டேய் சக்தி, அந்த பொண்ணுகிட்ட என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் கேட்க தான் போறேன். அது என்ன கேளண்டா, வாங்கடா போலாம்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
தெளிவா கேட்டுக்கோ அண்ணாத்தே. அண்ணி வர தெருமுல்ல கொடியோட நிப்பேன். அண்ணி வந்தது புல்லட் எடுத்து கொடி கட்டி ஓடி வருவேன்.
சரிடா.
புரிஞ்சுதா?
சரிடா.
இந்த பாருடா, உனக்காக சின்ன பசங்க பண்ற ஏற்பாடு இதையெல்லாம் சொதப்பிட்ட அவ்வளவுதான். வாடா போலாம்.
வாடா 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 வா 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 வா.
இரு இரு
இதோ பார், சூப்பர் மேட்டர் பாரு.
என்னடா அதெல்லாம்?
உனக்கு தான் எல்லாம் மேட்டர்.
நேரா சுத்து.
துப்பு துப்பு.
அவுட்.
சரி ஓடுறா.
ஏறு.
அலேகா.
வலி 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 விடுங்க வலி விடுங்க. அண்ணா வராரு.
ஓர ஓர ஓர. சீக்கிரம்.
அண்ணாத்தே மறந்துடாத.
இந்த பாருடா, இந்த ஏற்பாடெல்லாம் உனக்காக.
ஓகேடா.
ட்ரெஸ் கூட நல்லா இருக்குடா. மோவன இன்னைக்கு மாத்திரம் சொதப்பிட்ட.
No no no.
எனக்கே டென்ஷனா இருக்கு.
மாப்ள கை கொடு மாப்ள.
ஏ ஆல் the best.
Miss பண்ணிடாத.
ஏய்
ஏ மாப்ள, கொடி வருது.
ஓகேடா,
பாத்து போ மாப்ள.
ஏய் என்னடா அந்த பக்கம் போற?
அதெல்லாம் ஒரு டெக்னிக்டா.
எருமை.
கருமுண்டா.
ஆயுஷ்மான்.
ஹலோ.
ஹாய்.
சொல்லிட்டியாடா?
இது இது
டேய் சொல்லிட்டியா?
2 வருஷத்துக்கு போதும்டா.
எது ஹலோ சொன்னதா?
ஏய் போய் சொல்டா.
சக்தி போ.
ஏய் நிறுத்து.
என்ன சார், அவசரமா பேங்க் போறேன், என்ன மடக்காதீங்க சார்.
என்ன மிரட்டுறியா?
இல்ல சார்.
லைசென்ஸ் இருக்கா?
இல்ல.
ஆர்சி புக் இருக்கா?
இல்ல.
இன்சூரன்ஸ் இருக்கா?
இல்ல.
பின்ன எப்படியா வண்டி ஓட்டுற?
இப்படித்தான்.
ஏய் நிறுத்து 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 நிறுத்தியா?
சார், ஏன் சார் எல்லாரையும் மடக்கி வச்சிருக்கீங்க? நிப்பாட்டி டோட்டலா வசூல் பண்ண போறீங்களா?
யோ வாய முடியா, தலைவர் வராரு.
தலைவர் வர்றாரா சார்? எப்ப சார் தலைவர் வருவாரு? 5 நிமிஷத்துல பேங்க மூடிடுவான் சார்.
யோ தலைவர் போன அப்புறம் தான் டிராபிக்கை கிளியர் பண்ண முடியும்.
சார் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். குட்ரா, இன்னும் 4 நிமிஷத்துல பேங்க மூடிடுவான் சார். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஏன் சார் டென்ஷன் ஆறீங்க? ஹாஃப் அன் அவர் இங்கேயே நிற்கிறேன். டீ சொல்லி டீயே வந்துருச்சு.
டீயா இட்லியா?
பா இட்லி கொடுப்பா.
அடா பாவிகளா, ஒரு டிராபிக் ஏரியாவை இப்படி பிக்னிக் ஸ்பாட் மாதிரி மாத்திட்டீங்களா ஐயா.
யோ டியூட்டில இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாத, தலைவர் வர நேரம் தெரியல.
அப்படி எங்கய்யா உங்க தலைவர் வர்றாரு? கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாரையுமே காணோம் ஐயா.
All officers alert. தலைவர் போயிட்டாரு, இனிமே நீங்க எல்லாம் போலாம்.
அடா ஆபீசர்களா, மேல போற தலைவருக்கு கீழே டிராபிக்க க்ளோஸ் பண்றீங்களே ஐயா. உங்க கடமை உணர்ச்சி கண் கலங்க வைக்குதியா.
One more minute, I would have just walked.
Master master, என்னத்த லவ் பண்ற பண்ணி யாரு கூடயே கை கோத்துட்டு போகுது?
என்னடா? டேய், அது யாராவது தெரிஞ்சவங்களா இருப்பாங்கடா. நீ பாட்டு கண்ணு காது மூக்கு வச்சு பேசிட்டு இருக்காத, அப்புறம் யாராவது ஏடா கூட மாயிர போகுது, புரிஞ்சுதா?
ம், தண்ணிக்குள்ளே காற்று விட்டா வெளியே தெரியாமலா போக போகுது?
ஆ, என்னது தண்ணி காத்துங்கிற?
இல்லைங்க மாஸ்டர், பஞ்சாயத்து டியூப்பை தண்ணிக்குள்ளே விட்டால் காற்று வராது, அதான் சொன்னேன்.
அதானே சொன்னேன்.
ம், இல்லை டபுள் மீனிங் தான் மாஸ்டர்.
வேற ஏதாவது ட்ரிபிள் மீனிங் பேசுனியா? அதானே பார்த்தேன். தண்ணியா காத்தான் என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறான் ராஸ்கல். வச்சிருவேன்.
ஃபில்அப் பண்ணிச்சா?
Yes sir.
Idiot, fool, அறிவு இருக்காயா உனக்கு?
ஏன் சார்
செக்ல இப்படி எழுதுறது?
என்ன எழுதியிருக்கேன்?
தண்ணிக்குள்ள காத்து விட்டா.
அப்படியா எழுதியிருக்கேன்? சாரி சார், பக்கத்துல இருந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தா அது அப்படியே வந்து இங்க மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. Sorry sir. ஐயோ
Get me new cheque.
ஏண்டா 6 மாசமா நடையா நடந்து அலைஞ்சு அலைஞ்சு வாங்கின செக்கு இப்படி பண்ணி விட்டியாடா பாவி. இப்ப நான் என்னடா பண்ணுவேன்?
நான் வேணா செட்டியார்கிட்ட போய் வேறு செக்கை வாங்கிட்டு வரட்டா மாஸ்டர்?
இதெல்லாம் ஒரு கலர்.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
டேய், எல்லா ஷர்ட்டையும் போட்டு பார்த்துட்டேன், ஒண்ணுமே ஃபிட் ஆக மாட்டேங்குதுடா.
எப்படிடா ஃபிட் ஆகும்? இது அந்த சின்ன பையன் ஷர்ட்ரா? உன் கை காசை போட்டு உன் சைஸுக்கு எடுத்தாலும் ஃபிட் ஆகும். ஆமா, இதெல்லாம் ட்ரை பண்ற. ஆடா பாவி, இந்த கலர்லாம் போட்டு போறீங்கன்னா தெருவில் நாய் துரத்துமேடா.
டேய்,
இல்லை இதெல்லாம் போட்டு எங்க கிளம்பிட்டேங்கிறேன்.
அவ கூட டின்னருக்கு போறேன்.
எவ கூட?
ஜோ கூடடா.
ஓ, அந்த அளவுக்கு ஆகி போச்சா?
என்ன அந்த பொண்ணு கூடியா?
டேய் வாய் மூடுறா, உன்கிட்ட கேட்டாங்களா? Close the door.
ஏய் என்னதுடா
அது ஒன்றும் இல்லைப்பா, ஒரு ஒயிட் ஷர்ட் இருக்கு, புதுசு, என்னோடது, பெட்டிக்குள்ள இருக்கு, அதை ட்ரை பண்ணேன்.
இது? அப்பவே சொல்லிருக்கலாம்ல.
ஆமா, ஓசியில் ரூம் கட்சா ஏசி கேட்பேன். ஏண்டா அறிவு இருக்கடா உனக்கு? அந்த பொண்ணை பத்தி நீ பேசுன வாயில வெல்டிங் வச்சு. மிக்ஸ் பண்ணியாச்சா? ஆரம்பிக்கலாம்.
ஐயோ, உங்க எதிர்க்க எப்படி மாஸ்டர்?
டேய் இதெல்லாம் விடாதீங்கடா, ஒர்க்கு முடிஞ்சா நம்மளாம் தோஸ்து மாதிரி. இந்தா ஆரம்பி.
Thank you master.
டேய் ஹோல்சேல கீழே வை, ரீட்டைல் எடு. இந்தா.
ஆ, நீங்க சொன்னா சரி.
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர்.
வாடா, லேட்டா ஒரு ரவுண்ட் விட்டுக்கோ.
வேணாம் மாஸ்டர், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாஸ்டர்.
என்னடா?
எனக்கு ஆம்பளை பையன் பிறந்திருக்கான் மாஸ்டர்.
ஆஹா, இதெல்லாம் இந்தியாவுல சாதனை இல்லையா? 102 கோடியை 200 கோடி ஆக்கிருங்க.
ஆனா அவனுக்கு நீங்க தான் பேர் வைக்கணும்.
நீ பெத்து நான் என்னடா பேர் வைக்கிறது?
நீங்க தான் வைக்கணும்.
சரி வைக்கிற போடா.
மீயங்கிற எழுத்துல தான் முடியணும்னு ஜோசிகாரர் சொல்லியிருக்காரு.
மீயா?
ஆமா.
அமௌண்ட் வாங்கிட்டு சொல்லிட்டான் போல இருக்கு. கந்தசாமி.
ஐயா நல்லா இல்லை மாஸ்டர்.
ராமசாமிடா?
ரொம்ப லோக்கலா இருக்கு.
முன்சாமி எப்படி இருக்கு?
நல்லா ஃபீல் பண்ணலாமே master.
Master
Excuse me.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
Excuse me.
Super. ஒரு நிமிஷம். எக்ஸ்கியூஸ் மீ சாப்பிடறா. எக்ஸ்கியூஸ் மீ தூக்குறா. எக்ஸ்கியூஸ் மீ உள்ள என்னய்யா? சூப்பர் மாஸ்டர். மாஸ்டர் கை விடுங்க மாஸ்டர். Super master.
இதே இடம் வைக்க போறேன்.
ஆமா மாஸ்டர், கார்மெண்ட் வர போறான், கரெக்ட்டா இருக்கும். ஏய், நான் பெத்த மகனே. எக்ஸ்கியூஸ் மீ.
எக்ஸ்கியூஸ் மீ ஒரு பேரா? நியூமராலஜியுடைய நியூசன்ஸ் தாங்க முடியலையேடா.
டேய், எங்கடா போற?
நான் சந்தோஷமா இருக்கேன், வெளிய போறேன்.
டேய், நான் அதை விட சந்தோஷமா இருக்கேன், வா உட்காரு.
ஏய், என்ன சிட்டி உள்ள வந்துட்ட?
என்ன விட சந்தோஷமா இருக்கான கூட்டு வந்துட்டான்.
என்னாச்சுடா?
நான் சொல்றது கேளுங்கடா. இன்னைக்கு நானும் அவளும் டின்னர் போனோம்ல.
ஆமா.
அங்க போய் நல்லா சாப்பிட்டோம்.
அப்புறம் கை கழுவு நீங்க போடா, இதெல்லாம் ஒரு மேட்டர்.
என்ன மாஸ்டர் இதெல்லாம்?
சாப்பிட்டோமா, வந்து வண்டியில உட்காந்தோம்.
வண்டியிலயா?
வண்டியில பக்கத்துல பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கோம்.
பக்கத்துல
இது மேட்ரு.
நான் அப்படியே நைஸா அவளை பார்த்தேன். பார்த்தனா மெதுவா அவ நெத்தியில அப்படியே மெதுவா கைய வச்சேன்.
அது அது அது
அப்படியே அவ லிப்ஸ்
அப்படியே வாய்க்குள்ள வரல விட்டியா?
டேய்,
பின்ன என்னடா, என்ன நடந்துன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம்டா.
சொல்றேன். அப்படியே அவ சின்னுக்கு கீழே போய் அவ கழுத்து
மேற்கொண்டு சொல்ல.
சும்மாடா, நீ கீழ் கொண்டு சொல்றா.
அப்படியே போய் ட்ரை பண்ணனா.
சரி டேய், அப்ப ஏன்டா கை தட்டுன?
டேய், பிச்சைக்காரன் வந்து கெடுத்துட்டான்டா.
பிச்சைக்காரன் வந்து அவளை கெடுத்துட்டானா?
டேய், மேட்டரை கெடுத்துட்டான்டா.
ஓ, காரியத்தை கெடுத்துட்டானா? அப்புறம் என்னடா நடந்துச்சு?
அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டோமா, பக்கத்துல பக்கத்துல வேற உட்கார்ந்திருக்கோம்.
ஏசி போட்டுக்கிட்டேல ஏதா நடந்துச்சா உள்ள?
அப்படியே போய் கேளு, அவ வீட்டுல போய் டிராப் பண்ணலான்னு இறங்கும் போது பவர் கட் ஆயிடுச்சு.
நம்ம இபி.
அப்புறம் அப்புறம்
அவ இறங்கி அப்படியே அவ காம்பவுண்டுக்குள்ள நடந்து.
அவ்வளவுதான், நான் மேட்டர் டிராப் பண்ணிட்டியா?
அவ பின்னால இருந்து ஜோ அப்படின்னு கூப்பிட்டேன்.
அவள.
அவ திரும்பி பார்த்தா. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், கிட்ட வா அப்படின்னு கூப்பிட்டேன்.
வந்தாளா?
அவ அப்படியே வந்தா.
வந்துட்டா வந்துட்டா.
வந்து சொல்லுன்னா, உன் காதை கொடு, அப்பதான் சொல்லுவேன்.
கேப்ல கெடா விட்டுறான்டா.
ஏடி புள்ள மாஸ்டர்.
சொல்றது கேளுடா. அவ அப்படியே திரும்பி காதை கொடுத்தாளா, நான் கிட்ட போய் லிப் டு லிப்டா.
ஸ்டார் மூவிஸ் பாக்குற மாதிரியே இருக்குடா.
அவ என் முன்னாடியே நிக்கிறாடா.
முன்னாடியா?
நான் அப்படியே நிக்க, அவ என் முன்னாடியே நிக்கிறாடா.
முன்னாடி இல்லடா, பின்னாடி நிக்கிறாடா.
டேய், முன்னாடி நிக்கிறாடா.
Master master master
முன்னாடி இல்லடா, பின்னாடி நிக்கிறாடா. அங்க பாருடா.
மாஸ்டர்.
நீ எப்படி இங்க?
என் வீட்டு சாவி உன் பாக்கெட்ல இருக்கு, அதான் வாங்க வந்தேன்.
அடச்சே, கீ மேட்டர்ல லாக் ஆயிட்டான்டா.
அவன் தான் வெக்கமில்லாம சொல்றானா, நீங்களும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாம் விவசாய இல்ல?
இல்ல சிஸ்டர், நாங்க முதல்ல சொன்னோம் நீங்க ஒரு மாடர்ன் Dress போட்ட மகாலட்சுமி. உங்ககிட்ட சேம் டு you.
அப்புறம் அடிச்சதெல்லாம் இறங்கிடுச்சு மாஸ்டர்.
எனக்கும் தான்டா.